கோபிச்செட்டிப்பாளையத்தினுடைய மக்கள் செய்த மாதவத்தின் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி அன்று mantralayam ஆயிரத்தி எட்டு ஸ்ரீ ஸ்ரீ சுஷமீந்திர தீர்த்தர் அவருடைய கமல கரங்களால் ராகவேந்தருடைய பிரதிஷ்டாபனமும் சீதா லக்ஷ்மண ஆஞ்சநேய சமேத ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்தருடைய பிரதிஷ்டாபனமும் மிகச்சிறப்பாக நடைபெற்றது. கொட்டும் மழையிலே நடந்த நிகழ்ச்சி அது. கிட்டத்தட்ட ஒரு ஆறாண்டு காலம் நாங்கள் இந்த ஊரிலே இந்த பிருந்தாவனத்தை பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு பல இடங்களெல்லாம் தேடி கிடைக்காமல் கடைசியாக பொன்னுசாமி கவுண்டர் என்ற ஒரு அன்பர் இங்கே இடம் போட்டுக்கொண்டிருந்தார்கள். அவரிடம் ஒரு பத்து சென்ட் இடம் வாங்கலாம் என்று போய் கேட்டோம். அவர்கள் கூறினார்கள், ஐயா ரெண்டு நாள்கள் பொறுங்க என்று கூறினார். ரெண்டு நாள் பொறுத்தோம். ரெண்டு நாளைக்கு பிற்பாடு எங்களிடம் வந்து ஒருவரிடம் அணுகி இருக்கிறேன், இன்னும் ரெண்டு நாள் பொறுங்கள் என்று கூறினார். சரி என்றோம். அந்த ரெண்டு நாட்களுக்கு பிற்பாடு சரவணா தியேட்டர் அதிபர்கள் நல்லசாமி மணி சகோதரர்கள் அவருடைய தாயாரின் அனுமதியின் பேரில் இடத்தை இனாமாக தானமாக தந்து விடு, இனாமாகவே தந்து விடுகிறோம், அதற்கு தொகை எதுவும் வேண்டாம் என்று கூறினார்கள். அது ஒரு குழியான பிட், ஒரு முக்கோண வடிவமான ஒரு இடம். அருகில பிராமண சங்கத்திற்கு அந்த ஒரு முக்கோண வடிவமான இருந்தது. அந்த முக்கோண வடிவமான இடத்தையும் இதையும் மாற்றிக்கொண்ட பொழுது இது ஒரு சதுரமாக அமைந்தது. அப்படி ஒரு சின்ன இடத்துல இந்த நிகழ்வு நடைபெற நடைபெறும் என்று பகவானுடைய அனுகிரகம். பிற்பாடு அவர்கள் இங்கே ஒரு கிணறு இருந்து, மிகப்பெரிய கிணறு, அது ஒரு விவசாய கிணறு, அதையும் நீங்களே எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டார்கள். அதை நாங்கள் எடுத்துக்கொண்டு அதையும் இந்த கிணற்றை இந்த மடத்தோடு சேர்த்து கொண்டோம். பிற்பாடு திருவாளர் எம் எஸ் சீனிவாசன் அவர்களுடைய குடும்பத்தார் சேர்ந்து டைனிங் ஹால் அதை சேர்த்து எங்களுக்கு கொடுத்தார்கள். இப்படியாக படிப்படியாக நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக இந்த மடமானது மிளிர்ந்து நிற்கின்ற வாய்ப்பினை கோபி வாழ் மக்களுக்கு ராகவேந்திர அனுகிரகத்தால் நடைபெற்று வருகிறது. இந்த மடம் நிர்வாகம் செய்வதற்கு கோபி வாழ் மக்களுடைய மகத்தான பணி என்னவென்றால், அன்றன்று அப்பப்பொழுது வந்து அர்ச்சனை இதர விஷயங்களெல்லாம் இதர விழாக்களெல்லாம் கலந்து கொண்டு பொருளுதவி செய்து, பொருளுதவி என்று சொன்னால் பணமாகவும் பொருளாகவும் செய்து இந்த மடமானது மிளிர்ந்து கொண்டிருக்கிறது. ராகவேந்திரை நம்பி யாரும் வீண் போனதே கிடையாது. கஷ்டங்கள் வருகின்ற பொழுது அவனிடம் முறையிட்டால் அவன் ஒரு பரிகாரத்தை தருகிறான் என்பது நிதர்சனமான உண்மை. இந்த உண்மை தெரிய வேண்டுமானால் அனுபவ ரீதியாகத்தான் உணர முடியுமே ஒழிய வாயினால் சொன்னால் முடியாது.